விவசாயிகளுக்கு பேரே கடனாளி தான். தொடர்ந்து இந்த மழையின் காரணமாக, புயலின் காரணமாக மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகப்பட்டிருக்கிறோம். விவசாயிகள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த ஏற்பட்டிருக்கிற இழப்பீடு, அது நெல்லாக இருக்கலாம், கரும்பாக இருக்கலாம், குச்சி கிழங்கா இருக்கலாம், எல்லாமே இன்றைக்கு நீரிலே அழுகி போய் கொண்டிருக்கிறது. இதற்கு ஆண்டு கொண்டிருக்கிற மாநில அரசும் மத்திய அரசும் உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில மாநாடு வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி திருவண்ணாமலை. நம்ம ஊர் என்ன ஊர்? உங்க ஊர் என்ன ஊரு? சவுண்ட சொல்லுங்க. திருவண்ணாமலை குன்னியந்தல் பகுதியில திருவண்ணாமலையில உங்க ஊர்ல மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு நீங்கள் எல்லாம் அணிதிரண்டு வர வேண்டும். அந்த மாநாட்டிற்கு தமிழ்நாட்டிலே இருந்து தலைவர்கள், முக்கியமான நிர்வாகிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் எல்லாம் வருகை தர இருக்கிறார்கள். எதற்காக இந்த மாநாடு என்று சொன்னால், விவசாயிகளை கடவுளாக மதிக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் எந்த தலைவர்? அன்புமணி தான். நிறைய மாநாடுகளிலே, பொதுக்கூட்டங்களிலே, நாடாளுமன்றத்திலே பேசுகிற போது கூட நான் கடவுளாக என் தாய் தந்தைக்கு பிறகு வணங்கியது வணங்க வேண்டியது விவசாயிகள் தான் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அன்புமணி ராமதாஸ் உங்களோடு வருகை தந்து பேச இருக்கிறார். அது மட்டுமல்ல, விவசாயிகள் உற்பத்தி செய்கிற எந்த பொருளுக்கும் விலை நிர்ணயம் இல்லை. நிர்ணயம் இருக்குதா? வருகிற முதலாளிகள் அல்லது புரோக்கர்கள் தான் கலக்காய் இந்த விலை, நெல்லு இந்த விலை என்று நிர்ணயம் செய்து நாமெல்லாம் தொடர்ந்து வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கல்யாணத்துக்கு வாங்கின கடனை கட்ட முடியல, வீடு கட்ட முடியல, குழந்தைகளை படிக்க வைக்க முடியல. விவசாயிகள் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைகள் மாற வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு யார் விலை நிர்ணயம் செய்யணும்? விவசாயிகளாக இருக்கிற நாம நிர்ணயம் நீங்க பண்ணாதான் எவ்வளவு செலவு, எவ்வளவு வரவு, லாப நட்டத்தை கணக்கு போட்டு ஒரு பொருளுக்கு நிர்ணயம் செய்கின்ற போதுதான் விவசாயிகள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதை வலியுறுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு மாநாடு திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது. நீங்கள் எல்லாம் அணி திரண்டு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பிலே, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சார்பிலே உங்களை இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டு வர தயாரா? நம்ம தலைவர், துணைத் தலைவர்லாம் உங்களுக்கு வண்டி எடுத்து கொடுக்குறாங்க, பக்கம்தான். அவசியம் நீங்கள் வர வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.